சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். அந்த வகையில் எங்கள் கைவசம் ஈழநாடு, வலம்புரி, தினக்குரல் மற்றும் உதயன் பத்திரிகைகள் இருக்கின்றது. முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, இலங்கையில் இடம்பெற்றது இன அழிப்பு நடவடிக்கையே, யுத்த குற்றங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்கிறார் கனடா கன்சர்வேட்டிவ் தலைவர். இலங்கையில் இடம்பெற்ற படுகொலைகள் மாத்திரமல்ல, இன அழிப்பு என தெரிவித்துள்ள கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் ஃபெலியர், ராஜபக்ஷ அரசு அரசாங்கத்தின் யுத்த குற்றங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது, அந்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் தண்டனையின்றி தப்ப அனுமதிக்க கூடாது என்று தெரிவித்துள்ளார். விரிவாக பார்க்கையில், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். அதில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, வரலாற்றை திரும்பி பார்க்கும் போது அனைவரும் பெருமிதமான தருணங்களையும் வலிமிகுந்த தருணங்களையும் நினைவு கூறுவார்கள். தமிழ் இன படுகொலை நினைவு நாளில் கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய துயரங்களில் ஒன்றான தமிழ் இன படுகொலை குறித்து எங்கள் எண்ணங்களை திருப்புகிறோம். பல தசாப்தங்களாக இலங்கை வன்முறையாலும் இரத்த களரியாலும் பாதிக்கப்பட்டது. ஏற்கனவே பல வருடங்களாக துயரங்களை அனுபவித்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டமை தனித்துவமான பயங்கரம் மற்றும் ஈவிரக்கமற்ற தன்மை ஆகியவற்றின் தருணமாகும். இது வெறுமனே படுகொலை இல்லை, இது இன அழிப்பு. பதினாறு வருடங்களுக்கு பின்னர் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம். நீதிக்கான அவசர தேவையை அங்கீகரிக்கின்றோம். ராஜபக்ஷ அரசாங்கத்தின் யுத்த குற்றங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அந்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் தண்டனையின்றி தப்ப அனுமதிக்க கூடாது. கனடா வலுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், பொறுப்பு குரலை கோர வேண்டும். கனடா யுத்த குற்றவாளிகளுக்கான புகலிடமாக ஒருபோதும் விளங்கக்கூடாது. தமிழின படுகொலை தமிழின படுகொலைக்கு காரணமானவர்கள் உண்மையான விளைவுகளை அனுபவிப்பதை உறுதி செய்வதற்கு கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுக்கும். கனடாவில் உள்ள தமிழ் சமூகம் நம்ப முடியாத மீளெழுச்சி தன்மையை வெளிப்படுத்தியுள்ளது, வேதனையை வலிமையாக மாற்றியுள்ளது, எங்கள் நாட்டை வளப்படுத்தியுள்ளது. இந்த இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் நினைவு கூறும் இந்த தருணத்தில் அனைவருக்கும் நீதி மற்றும் சமாதான சமாதானத்திற்கான எங்கள் அர்ப்பணிப்பை மீள வலியுறுத்துகிறோம். எங்கள் பிரதமர் ஸ்ரீ ஸ்டீபன் ஹார்பர் ராஜபக்ஷ அரசாங்கத்தை எதிர்த்து நின்றார் என்பதை குறித்து நான் பெருமிதம் அடைகிறேன். நான் ராஜபக்ஷ அரசாங்கம் தங்கள் குற்றங்களுக்காக பதில் கூறுவதை உறுதி செய்வதற்காக தொடர்ந்து தொடர்ந்து போராடுவேன். சர்வதேச நீதிமன்றில் அவர்களை பாரப்படுத்தும் நடவடிக்கைகளை எடுப்பேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கையின் பொறுப்பு கூறல் முயற்சிக்கு தொடர்ந்தும் ஆதரவு கனடா பிரதமர் மார்க் ஹார்னி அறிக்கை. இலங்கையில் பொறுப்புக்கூறலுக்கு உண்மை, நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கிறது என கனடா பிரதமர் மார்க் ஹார்னி தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதே சமயம் அகதிகளுக்கு இடமளிக்க இந்தியா தர்மசாலை அல்ல, இலங்கை அகதியின் கோரிக்கையை நிராகரித்தது உச்ச நீதிமன்றம் என்ற ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையுடன் ஏற்கனவே போராடி வரும் நிலையில் உலகம் முழுவதும் உள்ள அகதிகளுக்கு இடமளிக்க இந்தியா ஒன்றும் தர்மசாலை இல்லை என்று உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்பு கொண்டிருப்பதாக இலங்கை தமிழ் தமிழாரான மனுதாரர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் கைது செய்யப்பட்டார். தனிநபர் அல்லது அமைப்புகளின் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுத்து நிற்கும் சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பதினெட்டில் விசாரணை நீதிமன்றத்தால் அந்த நபர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது. சென்னை உயர் நீதிமன்றம் அவரது சிறை தண்டனையை பத்து ஆண்டுகளில் இருந்து ஏழு ஆண்டுகளாக குறைத்தது. மேலும் அவர் சிறை தண்டனை முடிந்தவுடன் நாட்டை விட்டு வெளியேறும்படி கேட்டுக்கொண்டது. மூன்று வருடங்களாக அகதிகள் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அந்த நபர் இலங்கைக்கு திரும்பினார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் எனவே தன்னை இலங்கை நா இலங்கைக்கு நாடு கடத்துவதை தடுத்து நிறுத்த கோரி உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். முறையான விசாவில் தான் இந்தியா வந்ததாகவும் தனது மனைவி மற்றும் குழந்தைகள் இப்போது இந்தியாவில் குடியேறிவிட்டனர் என்றும் தனது மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை விசாரித்த உச்ச நீதிமன்றம் தீபங்கர் தத்தா மற்றும் நீதிபதி வினாத் சந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு, உலகம் முழுவதிலும் இருந்து வரும் அகதிகளை இந்தியா வரவேற்க வேண்டுமா? நாங்கள் நூற்றி நாற்பது கோடிகளுடன் போராடுகிறோம். அது எல்லா இடங்களிலிருந்தும் வரும் வெளிநாட்டினரை மகிழ்விக்கக்கூடிய தர்மசாலை அல்ல. இங்கே குடியேற உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? இலங்கையில் உங்களது உயிருக்கு ஆபத்திருந்தால் வேறு நாட்டிற்கு செல்லுங்கள் என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையின் ஆட்சியாளர்கள் படையினரை கைவிட்டுள்ளனர் என்று சவேந்திர சில்வா கடும் விசனம் என்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. அதே நேரம் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புதிய போராட்டத்தை ஆரம்பிப்போம், ஜனாதிபதி அனுரகுமார அழைப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக மழை மின்னல் தாக்கின தாக்கத்தினால் யாழில் பதினேழு பேர் பாதிப்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள். தொடர்ச்சியான உட்பக்க செய்திகளுக்குள் கொட்டாஞ்சேனை மாணவி உயிர் மாய்ப்பு, முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்க பணிப்பு, யூன் இருபத்தி மூன்று மீண்டும் விசாரணை என்ற ஒரு செய்தி. கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற பதினாறு வயதான மாணவி அம்சி அவர்களுடைய தற்கொலை சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து முழுமையான விசாரணைகள் நடாத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் யூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் என்றும் மேலதிக நீதிபதி ஃபசன் அமரசேன தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் ஒருவருக்கு ஒரு நாள் ஏழு கிராம் உப்பு போதும், ஒருவருக்கு நாளொன்றிற்கு ஏழு கிராம் உப்பு போதுமானது என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் நாளொன்றிற்கு ஐம்பது மெட்ரிக் டன் எடையுடைய உப்பு தேவைப்படுவதாக அவர் கூறினார். எனவே இலங்கை நாளொன்றிற்கு தேவையான ஐம்பது மெட்ரிக் டன் எடையுடைய உப்பை விநியோகம் செய்ய முடியாத நாடு அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். எனினும் நாட்டில் தொடர்ச்சியாக பெய்த மழை காரணமாக உப்பு உற்பத்தி வீழ்ச்சியடைந்ததாகவும் இதனால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக உப்பினை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் உப்பு தட்டுப்பாடு தொடர்பான ஒரு செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உப்பு தட்டுப்பாட்டால் பேக்கரி தொழில்துறை பாதிப்பு. நாட்டில் நிலவி வரும் உப்பு தட்டுப்பாடு பேக்கரி உற்பத்திகளை பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹோட்டல் கைத்தொழில்துறையைச் சேர்ந்தவர்களுக்கும் பேக்கரி உற்பத்தியாளர்களுக்கும் உப்பு பற்றாக்குறை பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் தங்குமிடத்தில் யுவதி குளிப்பதை காணொலி எடுத்தவர் கைதானார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் தங்குமிட யுவ தங்குமிடம் ஒன்றில் யுவதி ஒருவர் குளிப்பதை ரகசியமாக காணொலி எடுத்த தங்குமிட நிர்வாகி போலீசாரால் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கோண்டாவில் பகுதியில் உள்ள தனியார் தங்குமிடத்தில் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று நேற்று முன்தினம் தங்கியிருந்தனர். அந்த குடும்பத்தைச் சேர்ந்த யுவதி ஒருவர் குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்த வேளை தங்குமிட நிர்வாகி குளியலறையின் மேல் பக்கம் உள்ள துவாரம் ஒன்றின் ஊடாக தனது தொலைபேசியில் காணொலி எடுத்துள்ளார். அதனை அவதானித்த யுவதி தனது குடும்பத்தினருக்கும் சம்பவம் தொடர்பில் கூறியதுடன் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். மேற்படி முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் தங்குமிட நிர்வாகியை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். கைது செய்யப்பட்ட நபரை நீதிமன்றில் முற்படுத்தி அவரது தொலைபேசிகளை சோதனை மேற்கொண்டு பகுப்பாய்விற்கு முற்படுத்த நீதிமன்றம் அனுமதியை பெறவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த நபர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பாகவும் யாழ்நகர் பகுதியில் உள்ள பிரபல விடுதி ஒன்றில் கடமையாற்றி வந்த வேளை அங்கும் அறை ஒன்றில் ரகசிய கேமரா ஒன்றை பொருத்தினார் என சர்ச்சையில் சிக்கியிருந்ததுடன் தங்குமிடத்திற்கு வரும் பெண்களுடனும் தவறாக நடந்து கொள்ள முற்பட்ட குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அங்கிருந்து வெளியேறி கோண்டாவில் பகுதியில் உள்ள தங்குமிடம் ஒன்றை பொறுப்பெடுத்து நிர்வகித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நகையை தொலைத்த பெண்ணை தேடி தேடி கண்டுபிடித்து கையளிப்பு, நகைக்கடை உரிமையாளரின் மனிதாபிமான செயல்.
யாழில் இருபத்தி மூன்று பவுன் தங்க நகையை தொலைத்த பெண்ணை தேடி கண்டுபிடித்து அவரிடமே ஒப்படைத்து நகைக்கடை உரிமையாளர் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளார். யாழில் பேருந்தில் பயணித்த பெண் ஒருவர் கடந்த மாதம் ஒன்பதாம் திகதி தனது தங்க நகையை தவறவிட்டுள்ளார். இந்த நிலையில் இது குறித்து சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்துள்ளார். பின்னர் குறித்த நகையை கண்டெடுத்தவர் அதனை நகைக்கடையில் கொடுத்து வேறு நகை செய்வதற்கு முயற்சித்துள்ளார். இதன் போது நடந்த சம்பவத்தையும் நகைக்கடை உரிமையாளரிடம் கூறியுள்ளார். இதன்போது நகைக்கடை உரிமையாளர் இது தவறு என அவருக்கு எடுத்து கூறிய பின்னர் நகை காணாமல் போனதாக ஏதாவது போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதா என தேடுதலில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டமை தெரிய வந்தது. தங்க நகையை தொலைத்த பெண்ணை அழைத்து நகைக்கடை உரிமையாளர் மதகுரு ஒருவருக்கு முன்பாக வைத்து அந்த நகையை கடந்த பதினாறாம் தேதி கையளித்துள்ளார். நகையை தொலைத்த பெண்ணிடமே மீண்டும் நகையை வழங்கிய சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த குறித்த நகைக்கடை உரிமையாளரை பலரும் பாராட்டி வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. உண்மையில் எங்களுடைய டான் தொலைக்காட்சி குழுமம் சார்பாகவும் அந்த குறித்த நகைக்கடை உரிமையாளருக்கு உரிமையாளருடைய இந்த மனிதாபிமான செயலுக்கு நாங்களும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியான செய்திகளுக்குள் புலம்பெயர் தமிழர் தேவைக்கு ஏற்ப அரசு செயல்படுகிறது, சீலரத்ன தேரர் குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தியோடு குறைவடைந்தது முட்டை விலை. அண்மைய வாரங்களுடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் முட்டையின் விலை குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் முட்டை ஒன்று இருபது தொடக்கம் இருபத்தி நான்கு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு காலத்தில் முட்டை முட்டை விலை இருபது முதல் இருபத்தி எட்டு ரூபாவாக அதிகரித்து காணப்பட்டது. இந்த விலை வீழ்ச்சி முட்டைகளுக்கான மிக குறைந்த விலை அளவை குறைக்கிறது என்று சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் இந்தியாவிலிருந்து வருகிறது இரண்டாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் உப்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், சிகிச்சை பெறும் படையினரின் நலன் விசாரித்தார் ஜனாதிபதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் பதினையாயிரம் மெட்ரிக் டன் உப்பு கடும் மழையினால் சேதம் என்றொரு செய்தி. திடீரென பெய்த கடும் மழை காரணமாக பதினையாயிரம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான உப்பு அறுவடை பாதிக்கப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர் என்ற செய்தியுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியால் பதினைந்து தசம் ஒரு வீதமானோர் தொழிலிழப்பு, புள்ளிவிவர திணைக்களம் தகவல். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக பதினைந்து தசம் ஒரு வீதமானவர்கள் தொழிலை இழந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்ற செய்தியுடன் இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக, நீதித்துறையின் அதிகாரிகளுக்கு சமூக ஊடகம் மூலம் அபகீர்த்தி, இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் ராஜபக்ஷ தரப்பினருடன் சஜித் பிரேமதாச கூட்டு, கஜேந்திரகுமார் எம்பி கடும் சாடல். தமிழ் மக்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ளன என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார் என்ற செய்தியுடன் திருமலையில் அதிரடியாக களமிறங்கிய அதிகாரிகள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு திருகோணமலை தோப்பூர் பொது சுகாதார பிரிவில் நேற்றைய தினம் காலை வீட்டிற்கு விசேட டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சுகாதார பரிசோதகர்கள், போலீசார், கடற்படையினர், டெங்கு ஒழிப்பு உத்தியோகத்தர்கள் இணைந்து இந்த பரிசோதனையை மேற்கொண்டனர் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் ஓய்வு நிலை ஆயர் யோசப் பொன்னையா மறைவு என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அக்கரைப்பற்று சபைகளுக்கு சபீஸ் மற்றும் முபாஸ் தெரிவு என்ற செய்தியுடன் சிறுவர் பாதுகாப்பு குறித்து விசேட கலந்துரையாடல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. சிறுவர் பாதுகாப்பு தொடர்பில் யுனிசெப் பிரதிநிதிகளுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்று கடந்த பதினேழாம் திகதி மட்டக்களப்பில் நடைபெற்றது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மதுபோதையில் வாகனம் செலுத்திய போலீஸ் உத்தியோகத்தர் சிக்கினார். அம்பாறையில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டின் பேரில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று செய்திகள் கிழக்கு மாகாண செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தில் வர்த்தகத்தை ஆயுதமாக பயன்படுத்தி இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன், அங்கீகாரம் பெயர் புகழ் கிடைக்கவில்லை ட்ரம்ப். வர்த்தகத்தை ஆயுதமாக பயன்படுத்தி இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன், ஆனால் அதற்கான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கவில்லை, பெயரும் புகழும் கிடைக்கவில்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் வெளிநாடுகளுக்குள் அமைதிக்குழு பாகிஸ்தான் இந்தியா ஏற்பாடு என்ற ஒரு செய்தி. பாகிஸ்தானிற்கு பதினோரு நிபந்தனைகள் விதித்தது சர்வதேச நாணய நிதியம். பாகிஸ்தானிற்கு புதிதாக பதினோரு நிபந்தனைகளை சர்வதேச நாணய நிதியம் விதித்துள்ளது. நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் பாகிஸ்தானுக்கு எழுநூறு கோடி டாலர் கடன் வழங்க கடந்த ஆண்டு சர்வதேச நாணய நிதியத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒப்பந்தம் ஒன்று கைதானது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ந்து பைடனுக்கு புற்றுநோய், அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு புற்றுநோய் பாதிப்புள்ளது கண்டறியப்பட்டுள்ளது என்று அவர் தொடர்பான அந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. இவைதான் உலக செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இறுதி பக்க செய்திகளுக்குள் தொடர்ந்தும் நீதிக்கான மற்றும் அமைதிக்கான பொறுப்புக்கூறலுக்காக போராடுவோம், பிரிட்டன் எம்பி உமாகுமரன் கருத்து. முள்ளிவாய்க்காலில் துன்புற்ற அனைவருக்குமாக நாங்கள் தொடர்ந்தும் நீதிக்காகவும் அமைதிக்காகவும் பொறுப்புக்கூறலுக்காகவும் போராடுவோம் என பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவுச் செய்தியில் அவர் இதனை தெரிவித்தார் என்ற செய்தியுடன் முள்ளிவாய்க்கால் நினைவாக லண்டனில் தமிழர் போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. முள்ளிவாய்க்கால் இறுதியுத்த பேரவலம் இடம்பெற்று பதினாறு ஆண்டுகள் நிறைவுற்றிருக்கும் நிலையில் பிரித்தானியாவின் லண்டன் பாராளுமன்ற சுற்றுவட்ட பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான பிரித்தானியா வாழ் தமிழ் மக்கள் பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இறுதி யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட போர்க்குற்றங்களையும் துன்புறுத்தல்களையும் கண்டித்து சர்வதேச விசாரணைகளை கோரியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளது. இதன்போது பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, உண்மையான சமாதானம் நிலைநாட்டப்படவில்லை, இராணுவ வீரர்கள் நினைவு நிகழ்வில் ஜனாதிபதி அனுர. யுத்தம் என்பது துயரம், அது நாட்டில் மீண்டும் ஏற்பட இடமளியேன். வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதம் தலை தூக்கி இருக்கிறது. மூன்று தசாப்தங்களுக்கும் மேலாக நீடித்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த தினத்தை நினைவு கூறும் நிகழ்வு நேற்று பிற்பகல் பத்திரமுள்ள படை வீரர்கள் நினைவிடத்துக்கு முன்பாக முப்படைகளின் தளபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி வலம்புரியினுடைய முற்பக்க செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் ராயபக்சக்கள் யுத்த குற்றவாளிகள், மனித குலத்துக்கு எதிரான அவர்களின் குற்றத்துக்கு பொறுப்பு கூறும் நாளை எதிர்பார்க்கிறோம், மே பதினெட்டு நினைவேந்தலை முன்னிட்டு பிரம்டன் மேயர் அறிக்கை. ராயபக்சக்கள் யுத்த குற்றவாளிகள், மனித குலத்துக்கு எதிரான அவர்களின் குற்றத்துக்கு பொறுப்பு கூறும் நாளை எதிர்பார்க்கிறோம் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்திருக்கிறார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, இன்று நாங்கள் தமிழ் இனப்படுகொலை தினத்தை நினைவு கூறுகிறோம். தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் பாரிய இனப்படுகொலையில் ஈடுபட்டு யுத்தத்தின் பதினாறாவது வருட நிறைவை நினைவு கூறுகிறோம். உயிர் தப்பிய பலர் கனடாவிற்கு பாதுகாப்பாக தப்பியோடி வந்தனர். நாங்கள் இழக்கப்பட்ட உயிர்களை, சிதறடிக்கப்பட்ட குடும்பங்களை, நிரந்தரமாக பாதிக்கப்பட்ட சமூகங்களை நினைவு கூறுகிறோம். இந்த வலியின் சுமையையும் அன்புக்குரியவர்களின் நினைவுகளையும் தொடர்ந்து சுமக்கும் பிரம்டன் மற்றும் கனடா தமிழ் சமூகத்துடன் உறுதியாக இணைந்திருக்கிறோம். பிரம்டன் தமிழினப்படுகொலை நினைவு தூபியின் இருப்பிடம் என்பதால் இந்த வருடம் பிரம்டனிற்கு மிகவும் விசேடமானது. இது ஒரு சக்தி வாய்ந்த நினைவு சின்னமாகும். இந்த நினைவு சின்னம் கடந்த காலத்தை நினைவூட்டுவதாகவும் உண்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் அமைதியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட எதிர்காலத்திற்கான அழைப்பாகவும் விளங்குகின்றது. ராயபக்ச அரசாங்கத்தின் யுத்த குற்றவாளிகள் இறுதியாக மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கு பொறுப்பு கூற செய்யப்படும் ஒரு நாளை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீதிக்காகவும் நினைவு கூறலுக்காகவும் ஒற்றுமையுடன் ஒன்றாக நிற்பதற்காகவும் எங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்போம்.
இன்றும் எப்போதும் பதிவான சர்வதேச சட்டங்களுக்கு புறம்பான மிக மோசமான மீறல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் இன்னும் நீதியையும் பொறுப்புக்கூறலையும் கோரியிருக்கின்றனர். இருப்பினும் அத்தகைய குற்றங்கள் எவையும் இடம்பெறவில்லை என இலங்கையில் கடந்த கால அரசாங்கங்கள் மறுத்து வந்திருப்பதுடன் நம் நம்பிக்கை விசாரணைகள் முன்னெடுப்பதும் தவறு இருக்கிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் தற்போதைய புதிய அரசாங்கமேனும் கடந்த கால அரசாங்கங்களின் தோல்விகளை சீர் செய்து நீதியையும் பொறுப்பு கூறலையும் நிலைநாட்டுமா? அத்தோடு பாதிக்கப்பட்ட தரப்பினரின் நீதிக்கான கோரிக்கைக்கும் சர்வதேச சமூகம் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அப்பகுதியில் அப்பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார் என்ற செய்தி. வடக்கில் இராணுவ முகாம்களை அகற்றவே கூடாது, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. வடக்கில் இராணுவ முகாம்களை அகற்றவே கூடாது என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். தென்னிலங்கை தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு நேற்று வழங்கிய நேர்காணலிலேயே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பல்வேறு இடங்களில் இராணுவ முகாம்களை அகற்றுவதையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பலாலி உயர் பாதுகாப்பு வலயம் வழியாக செல்லும் வீதியை திறப்பதையும் இராணுவ சீருடையில் இருந்த ஒருவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அத்துடன் இராணுவத்தை முகாம்களுக்குள் அடைத்து வைப்பது ஆபத்தானது என்றும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்தோர் யாழ்ப்பாணத்துக்கு தற்கொலை குண்டுதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள் அல்ல என்று நினைக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவ்வாறு உருவாக்கப்படும் பயங்கரவாதிகள் சஹ்ரானை போல் தாக்குதல்களை தொடங்கினால் நூற்றுக்கணக்கான முகாம்கள் மீண்டும் நிறுவப்பட வேண்டியிருக்கும். அத்தகைய நிலைமை ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் எனவும் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. எனவே மீண்டும் இனவாதத்தை பேசி நாட்டிலே மீண்டும் எங்களை பயங்கரவாதிகளாக குற்றஞ்சாட்டும் முடிவை இந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் எடுக்கிறார். அதிலும் நாங்கள் யாரை வாக்கு போட்டு ஜனாதிபதியாக முயன்றோம் அந்த சரத் பொன்சேகா தெரிவித்திருக்க கூட இன்னும் வேதனையான விடயமாக இருக்கிறது. அதே போல யாழ்ப்பாணத்தில் மழை மின்னல் தாக்கத்தினால் பதினேழு பேர் பாதிப்பு என்ற ஒரு செய்தி. நிதியையும் பொறுப்பு கூறலையும் அனுர அரசு நிலைநாட்டுமா, சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி என்ற செய்தியும். அசைவ உணவகத்தை மூடுக நல்லூர் ஆலயம் ஒன்றில் இன்று கவன ஈர்ப்பு போராட்டம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோவில் அருகே திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவு உணவகத்தை மூட வலியுறுத்தி சைவ அமைப்புகளின் ஏற்பாட்டில் இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. நல்லூர் கந்தசுவாமி கோவில் முன்பாக இன்று செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு முப்பது மணி அளவில் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற உள்ளது. நல்லூரான் உற்சவ காலத்தில் திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்திற்கு எதிரான கவனஈர்ப்பு போராட்டத்தில் அனைத்து சைவ சமய சமயிகளும் அணி திரண்டு எதிர்ப்பை பதிவு செய்யுமாறு அகில இலங்கை சைவ மகாசபை வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. கல்வி முறை படிப்படியாக மாற்ற நடவடிக்கை பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞன் உயிரிழப்பு, நீர்வேலியில் சம்பவம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவேந்தலை முன்னிட்டு பிரித்தானியாவில் கவன ஈர்ப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்தியாக இருக்கிறது. உள்பக்க செய்திகளுக்குள் நிலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்று உணர்ந்து அன்னை நிலத்தை மீட்க வந்த மீட்பன் தான் தலைவன் பிரபாகரன், மே பதினெட்டு நிகழ்வில் சீமான் தெரிவிப்பு.
மொழியழிந்தால் இனம் நிச்சயம் அழியும். இந்த வரலாற்று உண்மையை உணர்ந்து மொழியை மீட்கவும் காக்கவும் ஒருவன் வந்தான். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்பதை உணர்ந்து அன்னை நிலத்தை மீட்க ஒரு மீட்பன் வந்தான். அவன் பெயர் பிரபாகரன் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சி சார்பில் தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம் கோயம்புத்தூர் கொடிசியா மைதானத்தில் மே பதினெட்டு நடைபெற்றது. இதில் உரையாற்றும் போதே சீமான் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட தமிழ் மக்கள் சொந்த மண்ணிலேயே அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மானம், அறம், வீரம் என வாழ்ந்த மறவர் கூட்டம் நாம் கடல் கடந்து நிலப்பரப்பை வென்று உலகத்தின் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவிய ராஜராஜ சோழன் வாரிசுகள். நாம் யாரையும் அடிமைப்படுத்தி வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. அப்படிப்பட்ட எங்களை சிங்களவன் அடிமைப்படுத்த நினைத்தால் விடுவதற்கு நாங்கள் பூனையோ எலியோ அல்ல, நாங்கள் புலிகள். மூவேந்தர் வாரிசுகளான நாம் முள்ளிவாய்க்காலில் மு முடங்கிய நாள் இன்று. பச்சிலம் குழந்தைகள் பாஸ்பரஸ் குண்டுகளுக்கு செத்து மடிந்த நாள். ஈக்களும் எறும்புகளுக்கும் இரக்கம் காட்டியவர்கள் இரக்கமின்றி கொல்லப்பட்ட நாள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என உலகத்தை தழுவி பாடியவர்கள் இரக்கமின்றி கொல்லப்பட்ட நாள். உலக அறிஞர்களால் நன்கு கட்டமைக்கப்பட்ட ஒரே மொழி தமிழ், தனித்து இயங்கக்கூடிய செம்மொழி. இந்த மொழி அழிந்தால் இனம் நிச்சயம் அழியும். இந்த வரலாற்று உண்மையை உணர்ந்து மொழியை மீட்கவும் காக்கவும் ஒருவன் வந்தான். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்பதை உணர்ந்து அன்னை நிலத்தை மீட்க ஒரு மீட்பன் வந்தான். அவன் பெயர் பிரபாகரன். தமிழ் பேரினத்தின் வரலாறாகவே வாழ்ந்தான். அவன் வெடித்த முதல் தோட்டம் உலகத்தையே அதிர வைத்தது. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்று கனவு கண்டான். ஆனால் உலகப் போரால் அந்த கனவு நசுக்கப்பட்டது. விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்று சொன்னது இந்த ஆட்சியாளர்கள் தான். இனத்தை கொன்று குவித்தவர்களுக்கே வரிசையில் நின்று வாக்கு செலுத்தி அடிமைகளாக வாழ்கின்றோம். போரை நடத்தியது காங்கிரஸ், அவர்களுடன் நின்றவர்கள் திமுக, போராடி நிறுத்த வேண்டிய உயரத்தில் இருந்தவர்கள் அதிமுக. டூ ஜி அலைக்கற்று கற்றைகளுக்காக பாராளுமன்றத்தை முடக்கிய பாஜக தமிழினத்தின் எதிரிகள் இவர்கள் நான்கு பேரும் என்று சீமான் தன்னுடைய மே பதினெட்டு நிகழ்வில் அவர் ஆற்றியிருக்கக்கூடிய அந்த உரை இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நிமோனியா காய்ச்சல் தாவடியில் பெண் மரணம் என்ற ஒரு செய்தியும், வீட்டை சோதனையிடச் சென்ற போலீஸ் அதிகாரிகள் இருவர் மீது வாள்வெட்டு போதைப்பொருள் கும்பல் என்ற செய்தி, மட்டுமறை மாவட்டத்தின் முதலாவது ஆஜர் பொன்னையா ஆண்டகை இறைவனடி சேர்ந்தார் என்ற செய்தியும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. முப்பது வருட யுத்தத்திற்கு தீர்வு தேடாமல் வெற்றி கொண்டாட்டமா மனோ கணேசன். இலங்கையில் அனைத்து மக்களும் இறந்து தம் அனைத்து உறவுகளையும் ஒன்றாக ஒரே நேரத்தில் இலங்கையர்களாக நினைவு கூறும் ஒரு எதிர்காலத்தை நோக்கி நாடு பயணிக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார் என்ற செய்தியும். வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசிய மட்ட கூடைப்பந்தாட்ட போட்டிக்கு யாழ் பல்கலைக்கழக பெண்கள் அணி தெரிவு என்ற ஒரு செய்தி. வலைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியும் கிண்ணத்தை தனதாக்கியது வவுனியா மாவட்ட அணி. யாழின் நாயகன் கிண்ணத்தை சுவீகரித்தது கொற்றாவத்தை ரேஞ்சர்ஸ் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும். இன்றைய ஐபிஎல் ஆட்டங்களாக சென்னை எதிர் ராஜஸ்தான் அணிகள் மோதிக்கொள்கின்றன. இரவு ஏழு முப்பது மணிக்கு அருண் ஜேட்லி விளையாட்டரங்கில் இன்றைய ஐபிஎல் போட்டி நடைபெறவிருக்கிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கம் அரசாங்கத்திடம் இல்லை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தெரிவிப்பு.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க தயார் சஜித் அதிரடி. இலங்கையில் அரசாங்கம் பெரும்பான்மை இழந்துள்ள ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் பலத்தை நிலைநாட்டுவதற்கு எதிர்க்கட்சி தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் ஆட்சியாளர்கள் படையினரை கைவிட்டிருக்கிறார்கள், சவேந்திர சில்வா சீற்றம் என்ற ஒரு செய்தியும். வெளிநாட்டு செய்திகளுக்குள் போர் நிறுத்த ஒப்பந்தம் நிபந்தனைகளை விதித்த நெதன்யாகு, பிணை கைதிகள் விடுவிப்பு, ஹமாஸை நாடு கடத்தல், காசா பகுதி இராணுவ கட்டுப்பாட்டில் இந்த மூன்று நிபந்தனைகளின் அடிப்படையில் ஹமாசுடன் தொடர்ந்து நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். பதவியேற்றார் போப் பதினாலாம் லியோ என்ற செய்தியும். பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதலில் ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழப்பு, நைஜீரியாவில் சோகம். பொற்கோயிலை குறிவைத்து பாகிஸ்தான் இந்திய ராணுவ மூத்த அதிகாரியின் அதிர்ச்சி தகவல். புலம்பெயர்ந்தோர் படகு விபத்து, அறுபத்தி ஒரு பேர் மீட்பு, ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் கடல்நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து கரவட்டிக்கான நீர் விநியோகம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. போர் வீர தினத்தையொட்டி முப்படைகளின் அதிகாரிகளுக்கு நேற்று முதல் பதவி உயர்வு. பதினாறாவது தேசிய போர் வீரர் தினத்தை முன்னிட்டு முப்படைகளின் அதிகாரிகள் மற்றும் பிற அணிகளுக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள், வீதி புனரமைப்பு தொடர்பில் கண்டாவளை மக்கள் போராட்டம். வீதியை புனரமைப்பு தருவதாக வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்து கண்டாவளை கல்மடு நகர் பிரதேச மக்கள் பிரதேச செயலகம் முன்பாக நேற்றைய தினம் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்ற செய்தியும். வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக ராஜபக்ச தரப்பின் பருப்பு இனி அவிய போவதில்லை என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். இலங்கையில் இடம்பெற்றது யுத்த படுகொலை மாத்திரமல்ல, அதுவோர் இன அழிப்பு, கனேடிய கன்சர்வேட்டிவ் எதிர்க்கட்சி தலைவர் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும். நல்லூரான் ஆலய புனித பூமிக்குள் அசைவ உணவகம் செயற்பட உடனடி தடை விதியுங்கள் வலியுறுத்துகிறது சைவ பரிபாலன சபை என்ற ஒரு செய்தி. வவுனியா நேல் மேல் நீதிமன்றத்தினால் நிறைவுற்ற வழக்குகளின் சான்று பொருட்கள் அழிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, அடுத்த ஆண்டு மார்ச்சில் மாகாண சபை தேர்தல், அரசாங்கத்தின் முடிவில் மாற்றமில்லை, ஆளும் கட்சிக்குள்ளிருந்து தகவல் என்ற ஒரு செய்திதான் இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக, துப்பாக்கி வேட்டுகளால் அதிர்கின்றது கொழும்பு, நேற்றும் சூடு, எவருக்கும் பாதிப்பில்லை என்ற ஒரு செய்தியும், முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, வடக்கு கிழக்கில் ஓய்ந்து போட்டது, ஆனால் தெற்கில வேட்டு சத்தம் ஓயாது போல என்றவாறு காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பலாலி வீதிகளால் பதறும் பொன்சேகா என்ற செய்தியும், தேவை கருதிய இடமாற்றத்தை திசை திருப்புகிறதாம் உதயன், நிர்வாக சேவைகள் சங்கத்தினரால் ஆளுநர் அலுவலகத்திற்கு கடிதம் என்ற செய்திகளும் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. பொதுவில் இவைதான் இன்றைய நாளில் வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளாகவும் இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.